தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் A P A D M K கழக பொதுச் செயலாளர் we Senthilkumar. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதி ஜி உசிலம்பட்டியில் திரு வேலுச்சாமி திருமதி வீரக வீரடகமாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர் we Senthilkumar. இவர் சிறுவயது முதல் அனைத்து விளையாட்டுகளிலும் முதல் மாணவராக திகழ்ந்தார். மேலும் அவருக்கு தேசப்பற்று அதிகம் இருந்ததால் இந்திய தேசிய இராணுவத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அங்கு ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய அவர் விருப்ப ஓய்வு பெற்ற மக்கள் பணியில் களம் கண்டார். இந்திய இராணுவத்தில் பணியாற்றி எல்லையை பாதுகாத்து வந்த இதயம் மக்கள் நலன் மக்கள் நலன் என்ற தமிழக மக்கள் நலனை கருத்தில் கொண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தலைவராய் ஏற்றுக்கொண்டு அவரது வழியில் தம்மால் முடிந்த உதவிகளை மக்களுக்கு செய்து வந்தார். இந்நிலையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் மறைவும் அதற்கு பிறகு நடந்த சம்பவங்களும் இவர் மனதில் பல குழப்பங்களை ஏற்படுத்தியது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் மரணத்தில் ஏற்பட்ட மர்மத்தின் காரணமாக ஒரு நாட்டில் முதலமைச்சருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களின் நிலை என்ன என்ற கேள்வி இவர் மனதில் ஒலித்துக் கொண்டிருந்தது. திமுக மற்றும் அதிமுகவின் இரு பெரும் தலைவர்கள் மறைந்துவிட்ட நிலையில் அதிமுக தொண்டர்களை பாதுகாக்க தவறிய தலைமை நினைத்து மனம் வருந்தினார். இதனைத் தொடர்ந்து நாம் ஏன் புதிய இயக்கம் தொடங்கக்கூடாது, நம்மை போல் தேசப்பற்று உடையவர்கள், சமூக ஆர்வலர்கள், புரட்சி தலைவர் மீது பற்றும் பாசமும் கொண்ட எத்தனையோ லட்சம் பொதுமக்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒருங்கிணைத்து அறிஞர் அண்ணா அவர்களின் சமத்துவத்தையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அள்ளி கொடுக்கும் வள்ளல் தன்மையையும் ஒருங்கிணைத்து அனைத்து ஏழை மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்கிற லட்சியத்தோடு மோடியா லேடியா என கேட்ட இரும்பு பெண்மணி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களின் வீரத்தினையும் விவேகத்தையும் அடிப்படையாக கொண்டும் மூன்று தலைவர்களின் நோக்கங்களையும் கொள்கைகளையும் மனதில் நிறுத்தி உருவாக்கப்பட்டதுதான் அண்ணா புரட்சி தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம். எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அண்ணா புரட்சி தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் A P A D M K தொடங்கினார். இதை இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் கட்சியாக பதிவு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்கன் தமிழ் பல்கலைக்கழகம் சார்பில் நடைபெற்ற விழாவில் we Senthilkumar அவர்களின் தேசப்பற்று மற்றும் மக்கள் சேவையை பாராட்டி அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. இந்த கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் பலாப்பழம் சின்னம் இந்திய தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டது. கட்சி தொடங்கி ஆறே மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திரு we Senthilkumar அவர்கள் எந்த கழகத்திடமும் கூட்டணி இல்லாமல் தன்னந்தனியாக இருபத்தி ஆறு தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனித்து களம் கண்டார்.
மக்கள் மத்தியில் இனிமையாக பழகக்கூடிய தலைவரான வி செந்தில்குமார் அவர்கள் மக்கள் மத்தியில் எளிமையான பழகி அனைத்து தரப்பு மக்களின் அன்பை பெற்று அவர் ஆற்றிய சேவையானது செயல் புயல் வி செந்தில்குமார் அவர்களை மக்கள் தலைவனாக மாற்றி இருக்கிறது. மீண்டும் தமிழகத்தில் புரட்சி தலைவரின் ஆட்சியை மக்களின் ஆதரவோடு அமைத்தே தீர்வேன் என்ற முழக்கத்தோடு தமிழகத்தில் அனைவருக்கும் இலவச உயர்தர கல்வி, தரமிக்க இலவச மருத்துவம் கொண்டு வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு மக்களின் நலனுக்காக எதற்கும் அஞ்சாமல் மன தைரியத்தோடு கட்சியை ஆரம்பிக்கப்பட்ட வி செந்தில்குமார் அவர்கள் மிக விரைவில் தமிழகம் முழுவதும் அனைத்து மக்களையும் சந்தித்து தன் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நோக்கத்தை எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மாற்றத்தை உருவாக்கியே தீர்வேன் என மக்களுக்காக வந்து கொண்டிருக்கிறார்.